என்னை யார் டாக்டர் அட்மிட் பண்ணாங்க?
இவங்க தான் உங்களை அட்மிட் பண்ணாங்க. சரியான நேரத்தில் உங்களை கொண்டு வந்து இங்கே அட்மிட் பண்ணலைன்னா இப்போ நீங்கள் பேசிட்டு இருக்க மாட்டீங்க. நீங்கள் thanks சொல்கிறதா இருந்தால் இவங்களுக்கு தான் சொல்லணும். உடம்ப பார்த்துக்கங்க. Take care.
டேய், நீங்க எப்படிடா?
நீ உன் ஆளோட வீட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடியே நாங்கள் அங்கே போயிட்டோம்.
நீங்க ஏன்டா அங்க போனீங்க?
டேய், அப்ப நீ ஏன்டா எங்களை விட்டு அங்க போன? தனித்தனியா போயிட்டு ஒன்னா சேரலாம் நீ தானே சொன்ன?
ஆமாண்டா, நான் தான்டா சொன்னேன். ஆனா அங்க வர வழியில அவங்க ரவுண்ட்ஸ்ல இருந்தாங்கடா, அதனால தான்டா நான் அங்க வரல.
வைரம் உன்கிட்ட தானே இருக்கு?
இல்ல, இப்ப என்கிட்ட இல்ல, மீனாவோட அப்பா கிட்ட இருக்குடா.
அந்த ஆள்கிட்ட ஏன்டா கொடுத்த நீ?
பின்ன என்னடா பண்ண சொல்ற? நூறு கோடி ரூபாய் வைரத்தை வச்சு நம்ம என்னடா பண்ண முடியும்? அது அவர்கிட்ட இருக்கிறதாண்டா சேஃபு, அதான் கொடுத்தேன்.
அதனால நமக்கு என்னடா யூஸ்?
டேய், நான் அவர்கிட்ட அது கொடுத்ததே நம்ம யூஸுக்காக தான்டா.
என்னடா சொல்ற, என்னடா இது?
ஆமாண்டா, அந்த ஆள் பெரிய தொழிலதிபர்ரா. அது மட்டும் இல்லாம அரசியல்ல பெரிய செல்வாக்குள்ளவர். அதை வச்சு அவர் பணமாக்குனார்னா யாருக்குமே சந்தேகம் வராதுடா.
அந்த ஆள் வைரத்தை பணமாக்குற நமக்கு என்னடா பிரயோஜனம்?
மச்சான், வைரத்தை வைரத்தால தான்டா அறுக்க முடியும். ஒரு பிளாக்கை ஒயிட் ஆக்கணும்னா அது இன்னொரு பிளாக் கிட்ட தான்டா போகணும்.
எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்லை.
ம்
மச்சான், சந்தேக கண்ணோட பார்த்தா எல்லாமே தப்பா தான்டா தெரியும். நீ வேணா அவரோட வீட்டில் போய் கேட்டு பாருடா.
ஏய் வாங்கடா போலாம்.
யாருப்பா நீங்க?
அன்பு ஃப்ரெண்டுங்க சார்.
அன்போட ஃப்ரெண்ட்ஸா? என்ன விஷயம்?
நீங்க எங்க குப்பத்து ஜனங்களுக்கு வீடு கட்டி தரதா சொன்னீங்களா? அதான் எப்போ எங்க அடிக்கல் நட போறீங்கன்னு கேட்டு போலான்னு வந்தோம் சார்.
தாராளமா கட்டி கொடுத்துருவோம். வீடு இல்ல, உங்க எல்லாருக்கும் சமாதி.
சார், யார் சார் இவரு?
சொந்தக்காரன்.
சொந்தமா?
டைமண்டுக்கு மட்டுமல்ல, இவர் பொண்ணை கட்டிக்க போற உறவு முறையிலையும் சொந்தக்காரன். ஏன் டைமண்டை வித்து கேர் ஆஃப் பிளாட்ஃபார்ம்ல இருக்கிற உங்களுக்கு வீடு கட்டி கொடுக்கறதா? யாருடைய காசுல யாரா மஞ்சள் குளிக்கிறது? என்ன மாமா சைலண்டா இருக்கீங்க?
அதானே, அடுத்தவங்க சொத்துக்கு ஆசைப்படுறது தப்பு இல்லையா? போங்க போங்க, போய் வேற வேலையை பாருங்க போங்க.
சார், அன்பு வேற யாரையும் நம்பாம உங்களை நம்பி தான் சார் அந்த வைரத்தை எடுத்துன்னு வந்து கொடுத்தான்.
அதுக்கு
நீங்க இப்படி சொல்றீங்களே சார்.
அப்படிதான் சொல்லுவேன். என்ன பண்ண போற? ஏய் போங்கடா.
சார், இந்த நம்பிக்கை துரோகத்துக்கு என்னைக்கா இருந்தாலும் நீங்க ஒரு நாள் பதில் சொல்லி ஆகணும் சார்.
பாருடா.
நம்பிக்கை துரோகமா? பதில் சொல்லணுமா? நாங்க பதில் சொல்லணுமா? நீங்க நம்பி ஓட்டு போட்டீங்களே அரசியல்வாதிங்க, அவங்கள போய் கேளுங்க. அரசியல்வாதிங்க எனக்கு அடிமையா இருக்கிற வரைக்கும், உங்க சட்டம் என் பாக்கெட்ல இருக்கிற வரைக்கும், அதிகாரிங்களா என் காலுக்கு கீழே இருக்கிற வரைக்கும், இந்த சர்வேஸ்வரன் மட்டும் இல்ல, இன்னும் எத்தனை சர்வேஸ்வரன் வந்தாலும் உங்களால ஒன்றும் பண்ண முடியாது. முத அவங்கள திருந்த சொல்லுங்க. போங்கடா.
டேய், மீனா வீட்டில் இல்ல?
இல்லடா.
அங்கே புதுசாக சர்வேஸ்வரன் ஒருத்தன் உறவு முறை கொண்டாடிக்கிட்டு இருக்கான்.
உறவு முறையா?
அவன் மீனாவையும் அவங்க அம்மாவையும் மிரட்டி ஒளிச்சு வச்சிருக்கான்னு நினைக்கிறேன். எனக்கு ராஜாங்கந்த மேலே கூட சந்தேகமாக தான் இருக்குது.
டேய், ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சதை மிஸ் பண்ணிட்டேன். எல்லாருக்கும் இந்த வாய்ப்பு கிடைக்காது.
இது யாரு? ஹலோ பேசு.
சார், நான் அன்பு பேசுறேன் சார். சார், என்ன சார் இப்படி பண்ணிட்டீங்க?
என்ன பண்ணிட்டேன்
சார்? உங்களை நம்பி தானே சார் வைரத்தை கொடுத்தேன்.
இந்த பாரு, நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான். நீ உனக்கு சொந்தம்னு வைரத்தை கொண்டு வந்து கொடுத்த. அந்த வைரத்துக்கு சொந்தக்காரன்னு ஒருத்தர் வந்திருக்காரு. இப்ப அவரே எனக்கு சொந்தமாக போறாரு. என்னால என்ன பண்ண முடியும்?
இப்படி சொன்னா எப்படி சார்?
இதெல்லாம் நூறு கோடி இரநூறு கோடி ரூபாய் பிஸ்னஸ். உன்னாலாம் இதை தாங்க முடியாது. முதல்ல உன் உடம்ப பார்த்துக்கோ. வாழ்க வளமுடன்.
ஹலோ ஹலோ,
என்ன மாமா பலமான யோசனை?
என்னடா பேசிட்டு இருக்கும்போது ஃபோன் கட் பண்றாரு.
அவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்துட்டாங்கடா.
ஆமாண்டா.
இல்ல மாப்ள, இங்க வந்தவங்கள இங்கேயே முடிச்சிருந்திருக்கணும். அவனுங்க வெளியில போய் அன்பு கிட்ட சொன்னானுங்கன்னா அவனுங்க ஏதாவது பிரச்சனை பண்ணி நாளைக்கு நமக்கெல்லாம் ப்ராப்ளம் ஆகும்.
இதான் உங்க பயமா?
ஆ.
யாம் இருக்க பயமேன். ஹலோ
அண்ணா, சொல்லுங்கண்ணா. டேய்
டேய் குணா.
அண்ணா சொல்லுங்கண்ணா, யாராச்சும் தூக்கணுமா?
நேரா ரிசான் ஹாஸ்பிட்டல் போங்க.
ஓகேண்ணா.
அங்க ரியல் எஸ்டேட்ல வேலை பார்க்குற அன்புவும் அவன் ஃப்ரெண்டுங்களும் இருப்பாங்க.
சரிண்ணா.
தடையுமே இல்லாத கதையை முடிக்கிறீங்க.
நேரா ரிசான் ஹாஸ்பிட்டல் போடா. சரிண்ணா, நான் பாத்துக்கிறேண்ணா.
ஓகே.
எனக்கு தெரிஞ்சு நம்மளை முடிச்சு கட்ட பிளான் பண்ணிட்டாங்கடா. நம்ம இங்கேருந்து உடனே எஸ்கேப் ஆகுறோம்.
நாம ஏன்டா ஓடணும்?
டேய், நீ நினைக்கிற மாதிரி அவங்க சாதாரண ஆள் கிடையாதுடா.
அவங்க எவ்வளோ பெரிய ஆளா இருந்தா நமக்கு என்ன? நம்ம என்ன சொம்பையா? டேய் ஆமா, நான் போட்டிருந்த சட்டை எங்க?
ரத்தக்கார பட்டதுனால அதை எடுத்துட்டு போய் அங்க போட்டேன்டா.
அது எனக்கு இப்போ வேணும்.
அதை வச்சு என்னடா பண்ண போற?
டேய் நான் சொல்றேன்டா, நீ எடுத்துட்டு வாடா.
டேய், இங்க தான்டா எங்கேயாவது இருக்கும்.
சிஸ்டர், நான் போட்டிருந்த ஷர்ட் எங்க சிஸ்டர்?
அதுல ஒரே ரத்தக்கரையா இருந்துச்சு, அதனால அதை தூக்கி குப்பை தொட்டியில போட்டுட்டோம்.
டேய் மச்சான், போய் தயவு செஞ்சு எடுத்துட்டு வாடா ப்ளீஸ். கொஞ்சம் பாருங்கடா, போங்கடா.
வாடா வாடா.
சரி இருடா, பாக்குறோம்.
எங்க
என் கல்யாணத்துக்கு ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்கிட்ட சொல்லிட்டீங்களா?
சொல்லிட்டேன் மாப்ள, வீட்டுக்கே வந்துடுறேன்னு சொல்லிட்டாரு.
மிக்க மகிழ்ச்சி
மாப்ள. நீங்க அதை பத்தி எல்லாம் கவலையே படாதீங்க. ஜாம் ஜாமன் பண்ணிடலாம். ஓகேவா?
பக்காவா பண்ணிடலாம்.
பா, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா?
ஏங்க, நம்ம பொண்ணோட வாழ்க்கைய கொஞ்சமாவது நினைச்சு பாத்தீங்களா?
ஏய், நல்லா உள்ள தேடுறா.
என்ன பேசுறீங்க? உங்க பொண்ணோட வாழ்க்கை நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு தானே மாமா ஆசைப்படுறாரு. இதை ஏன் தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க?
ச்சீ, யாருக்கு யாருடா அத்தை?
உங்க பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீங்க தானே அத்தை எனக்கு அத்தை, வேற யாரு எனக்கு அத்தை? நீங்களே கொஞ்சம் சொல்லுங்க என் அத்தை.
நீ பண்றது உனக்கே நியாயமா இருக்கா? உன் வயசு என்ன, என் பொண்ணு வயசு என்ன?
அப்படி என்னத்த எனக்கு வயசாயிருச்சு. எழுபது வயசுல முப்பது வயசு பொண்ணை கல்யாணம் பண்றதும் ஐம்பது வயசுல இருபது வயசு பொண்ணை கல்யாணம் பண்றதும் நம்ம நாட்டுல ஒன்றும் புதுசு இல்லையே. பணமும் பதவியும் இருந்துட்டா வயசு ஒரு வித்தியாசமே கிடையாது. எனக்கு நாற்பத்தஞ்சு, உங்க பொண்ணுக்கு இருபத்தஞ்சு. கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கும் சரியா இருக்கும், ஜோடி பொருத்தமும் சரியா இருக்கும். என்ன மாமா நான் சொல்றது கரெக்டு தானே?
ஆமா மாப்பிள்ள, நீங்க சொல்றது சரியாதான் இருக்கும்.
இதான்.
வாங்கடா போலாம், வாங்க.
ம் வா.
தா.
டேய் என்னடா தேடுற?
மச்சான், இதுல ஸ்பை கேமரா வச்சிருந்தேன்டா.
ஸ்பை கேமராவா?
என்னடா சொல்ற?
ஆ ஆ.
ஆமாண்டா வச்சிருந்தேன்டா. ரொம்ப thanks sir. இந்த ஹெல்மெட்காக தானடா எங்களை இப்படி போட்டு அடிச்சிங்க. என்ன டைமண்ட் மாதிரி இருக்கு. இதுக்காக தான் எத்தனை பேர் துரத்துனாங்களோ. இவ்வளோ டைமண்ட்ஸா? இவ்வளோ டைமண்ட்ஸை ஹெல்மெட்குள்ளே மறைச்சி வச்சுருக்காங்கன்னா இது கண்டிப்பாக கடத்தல் பொருளாக தான் இருக்கும். இந்த வாய்ப்பை நமக்கு சாதகமாக்கிக்கணும். இப்போ என்ன பண்ணலாம்?
இந்த டைமண்டை ஒயிட் ஆக்கணும்னா அது ராஜாங்கத்தால தான் முடியும். ஆனால் ஒரு அரசியல்வாதியாச்சே, நம்ம ஏமாந்துடவும் கூடாது. என்ன பண்ணலாம்? கேமரா.
கிடைச்ச வாய்ப்பை விட்டுட்டோமேடா. நமக்கு சாதகமா அந்த விட்னஸையும் மிஸ் பண்ணிட்டோம். நம்ம எல்லாரோட கனவும் இப்படி ஆகும்னு நினைச்சு பார்க்கவே இல்லடா.
என்ன பண்ணுறது, நம்ம தலையெழுத்து நினச்சின்னு அப்படியே போக வேண்டியதான்.
ம்.
வணக்கம் அன்புங்கிற அன்பரசு, நீ வச்ச கேமரா எங்க இருக்குன்னு யோசிக்கிறியா?
ஹலோ, யாருங்க நீங்க?
உன் சகல சர்வேஸ்வரன். சகல சகல உள்ளூர் ரியல் எஸ்டேட்ல வேலை பார்க்குற நீயே இப்படி யோசிக்கும் போது இன்டர்நேஷ்னல் லெவல்ல பிஸ்னஸ் பண்ற நான் எப்படி யோசிப்பேன்? உன் சட்டையில வச்ச கேமராவை நான் தான்டா தூக்கினேன். எப்படின்னு பார்க்கறியா? என்ன சகல, நல்ல விட்னஸை மிஸ் பண்ணிட்டோன்னு ஃபீல் பண்றியா? உங்ககிட்ட கிடைச்ச டைமண்டை எப்ப ராஜாங்க வீட்டுக்கு கொண்டு வந்தையோ அப்பயே நீ இந்த மாதிரி ஏதாவது கோக்கு மாக்கு வேலை பார்ப்பேன்னு தெரியும். இங்க பார், நீ குப்பம், நான் இன்டர்நேஷனல், அதை மறந்துடாத. என் ஆள் கத்தி கூத்தல நீ தப்பிச்சிட்ட. இப்போ உங்க நாலு பேரோட உயிரையும் பத்திரமா பார்த்துக்கங்க.
டேய், அந்த சர்வேஸ்வரன் தானே ஃபோன் பண்ணுது.
ஆமாண்டா.
நம்மள போட்டு தள்ள நான் சொன்ன மாதிரியே அவன் ஆள் அமிச்சிட்டான்டா.
ஆ.
சொன்னல, நம்ம இங்கேருந்து உடனே தப்பிக்கணும்டா.
ஆமாண்டா.
டேய் டேய் மச்சான், ஏய் இங்க பாருடா.
என்னடா?
ஏய், அவங்க வீடு கட்டி கொடுத்தே ஆகணும்டா. எல்லாருக்கும் வணக்கம். மழை, வெயில், புயல் இப்படி இயற்கை சீற்றத்துக்கு பயந்து பயந்து வாழ்ந்துட்டு இருந்த நம்ம ஆண்டாள் குப்பத்து மக்களின் ரொம்ப நாள் ஆசையானது நிரந்தரமான வீடுகள். அந்த கனவை நினைவாக்குற வகையில வீடுகள் கட்டப்பட்டு உங்களுக்கு வழங்கப்படுவதில் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதுக்கெல்லாம் காரணமா இருந்த மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் தொழிலதிபர் சர்வேஸ்வரன் அவர்களுக்கும் எனக்கு எல்லாமுமான என் முதலாளி ஐயாவுக்கும் எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எங்களுக்கு கிடைச்ச மாதிரி நாட்டில் வீடு இல்லாமல் சிரமப்படுற மக்களுக்கும் எல்லாரும் இந்த மாதிரி முன் வந்து ஹெல்ப் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். அந்த மாதிரி எல்லாரும் முன்னாடி வந்தா ஒரு மாற்றம் ஆரம்பமாகும்.
ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இப்போ நம்ம ஒரு விருந்துக்கு போகிறோம். அங்கே நம்மளுக்கு பிடிச்ச உணவெல்லாம் வச்சிருந்தாலும் பசி அடங்கிடுச்சுன்னா போதும்னு சொல்லிடுறோம். பணமும் அந்த மாதிரி தான். எப்போ போதும்னு நினைக்கிறோமோ அப்போ எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கும். நான் என் குப்பத்து மக்களுக்காக கேட்ட மறுநொடியே அதை அவங்க தவமா இருந்து செஞ்சு முடிச்சாங்க.
எங்கடா தவமா இருந்து முடிச்சு கொடுத்தோம், மிரட்டி தானடா வேலையை வாங்குனீங்க. என்ன மாப்ள, யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க?
அதான் அந்த ரியல் எஸ்டேட் பார்ட்டி, உங்கள் மாஜி மாப்பிள்ளை.
யார சொல்றீங்க? ஓ அன்பா, என்னாச்சு?
அவனே தான். உங்ககிட்ட டைமண்ட் கொடுத்ததை ஸ்பை கேமரா வச்சு ரெக்கார்ட் பண்ணிட்டான்.
ஐயோ,
பதட்டப்படாதீங்க, நான் ஆள் வச்சு தூக்கிட்டேன். அதை பற்றி தான் அவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தேன். கிடைச்ச விட்னஸை மிஸ் பண்ணிட்டேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கான். பாவம்.
அன்பு, உன்கிட்ட இருக்கிற விட்னஸ நீ எப்படியோ மிஸ் பண்ணிட்ட. இப்போ நான் அனுப்புற விட்னஸ வச்சு உன் கனவு லட்சியத்தை நிறைவேத்திக்கோ. மிஸ் பண்ணிடாத அன்பு. I love you.
டேய், டைமண்ட் கொடுக்குற சிசிடிவி ஃபுட்டேஜ் ஏய் இங்க பாருடா.
என்னடா? ஆ? ஆ?
சார், நூறு கோடி ரூபாய் டைமண்ட் உங்களை நம்பி தானே சார் கொடுத்தேன். எங்க ஜனங்களுக்கெல்லாம் வீடு கட்டி தரேன்னு சொன்னீங்களே சார். அவங்க வாழ்க்கையிலெல்லாம் விளையாடாதீங்க சார்.
ஏய், என்ன என்ன தஞ்சாவூர் பொம்மைன்னு நினைச்சுக்கிட்டியா? நீ ஆட்டுற பக்கத்துக்கெல்லாம் நான் ஆடிக்கிட்டு இருக்கிறதுக்கு.
சார், இப்போ நான் உங்களுக்கு ஒரு வீடியோ அமைச்சிருக்கேன் சார், அதை பாருங்க. அப்புறம் தானா நீங்க ஆடுவீங்க, தஞ்சாவூர் பொம்மை மாதிரி.
என்ன மாப்ள, டைமண்ட் கொடுக்குற மாதிரி வீடியோ அனுப்பிச்சிருக்கான்
டைமண்டா?
மாப்ள. இது நம்ம வீட்ல இருக்க ஃபுட்டேஜ் மாப்ள இது. அன்பு,
எங்க மக்களுக்கு வீடு கட்டி தரேன்னு சொன்னீங்களே, கட்டி கொடுத்துருங்க.
ஐயோ
இல்லைனா இந்த வீடியோ எங்க போய் சேரணுமோ அங்க போய் சேர்ந்துரும். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும். வாழ்க வளமுடன். வச்சுட்டுமா? இப்போ பாரு.
ஹலோ,
என்ன சகல சர்வேஸ்வரா, ஷாக் ஆயிட்டியா? என் சட்டையில இருந்த கேமராவை தூக்க தெரிஞ்ச உனக்கு ஓ மாமனார் சாச்சா என் மாமனார் வீட்டுல இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பாத்தியா?
என்ன?
பார்க்க மறந்துட்டியா சகல? உனக்கும் எனக்கும் மேல, ஏன் எல்லாத்துக்கும் மேல ஒருத்தன் இருக்கான். வச்சுட்டுமா?
நான் ஒரு கணக்கு போட்டேன், அது என்னுடைய சுயநலம். நீங்க ஒரு கணக்கு போட்டீங்க, அது உங்களுடைய சுயநலம். அவன் ஒரு கணக்கு போட்டான், அதுல பொதுநலம் கலந்துருக்கு. அதான் ஆண்டவன் அவனுக்கு செவிய சாச்சிட்டான். ம், இனிமேல் அவன் பேச்சை கேட்டுதான் ஆகணும், அதுதான் நல்லது.
இப்போ நம்ம வீட்டு பத்திரங்களை நம்ம அமைச்சர் ஐயாவும் நம்ம சர்வேஸ்வர் ஐயாவும் நமக்கு கொடுக்க போறாங்க. அதுக்கு முன்னாடி நமக்காக சில வார்த்தைகள் பேசணும்னு நம்ம அமைச்சர் ஐயாவை கேட்டுக்கொள்கிறேன். சார்.
ம்.
ம்
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏழையின் சிரிப்பில் இறைவனை காணலாம் என்று அன்று பேரறிஞர் அண்ணா கூறினார். இன்று அதை நேரடியாக காண்கிறேன். இதை பார்க்கும் பொழுது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. தேர்தலில் ஜெயிச்சு எம்எல்ஏவா ஆகணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு அதிக ஓட்டு வித்தியாசத்துல நீங்க என்னை ஜெயிக்க வச்சதுனால எனக்கு அமைச்சர் பதவியே கிடைச்சிருக்கு. இதுக்காக உங்க எல்லாருக்கும் முதல்ல என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இந்த அமைச்சர் பதவியினால இன்னும் மக்களுக்கு எவ்வளவு உதவிகள் செய்ய முடியுமோ அதை நான் செய்யாம இருக்க மாட்டேன். இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் என் மனதிலே துளிர் விடுவதற்கு காரணமாக இருந்தவர் இதோ என் பக்கத்தில் இருக்கும் இந்த தம்பிதான். அவருக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என் சொந்த நிலத்தினாலேயோ இல்ல சர்வேஸ்வரனுடைய அறக்கட்டளை பணத்தினாலேயோ இந்த வீடுகள் கட்டப்படல. ஆர் ஆர் கன்ஸ்ட்ரக்ஷன் ஓனர் ராமசாமியும் இந்த இளைஞர்களும் தான் இது எல்லாத்துக்குமே காரணம். இப்படிப்பட்ட இளைஞர்கள் தெருவுக்கு நாலு பேர் இல்ல இல்ல ஊருக்கு நாலு பேர் இருந்தா போதும், இப்படிப்பட்ட மாற்றம் வரும், ஊர் செழிக்கும். வாழ்க வளமுடன். நல்லா இருக்கு தம்பி. எப்படி இருந்தது?
இப்பொழுது நம்ம வீட்டு பத்திரங்களை மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் தொழிலதிபர் சர்வேஸ்வரன் அவர்களும் மக்களுக்கு வழங்குவார்கள்.
ம்
வாங்க கொடுப்போம்.
ஐயா நீங்களும் வாங்க. என்னதான் நாங்கள் முதலீடு பண்ணியிருந்தாலும் உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லைன்னா இது நடந்திருக்காது. உங்களுக்கு தான் நன்றி சொல்லணும்.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
மகிழ்ச்சி. நல்லது.
ஆ நல்லா இருக்கு. இந்த சந்தோஷமான நேரத்துல இன்னொரு மகிழ்ச்சியான விஷயத்தை சொல்ல போறேன். என்னடா விழாவிற்கு மகளையும் அழைச்சிக்கிட்டு வந்திருக்காரு, இது வாரிசு அரசியலா இருக்குமோன்னு நினைக்கிறீங்களா? அப்படி இல்லை. இதோ அன்புக்கு என்னுடைய மகள் மீனாவை திருமணம் செய்து வைப்பதாக உங்கள் முன்னிலையில் உறுதி கூறுகிறேன். வாமா வா அன்பு. ம், சந்தோஷமா இருங்க.
மீனா, உனக்கு தான் நாங்கள் thanks சொல்லணும். நீ மட்டும் வீடியோ அனுப்பலன்னு வச்சுக்கேன், யாருக்குமே வீடு கிடச்சிருக்கா தெரியுமா?
ஆமா.
நான் தான் உங்களுக்கு thanks சொல்லணும், இந்த மாதிரி நல்ல காரியத்தை பண்ணதுக்காக.
ஆ? ஐயோ, நீங்க ரெண்டு பேரும் thanks சொன்னது போதும் சாமி. இந்த மண்டபத்தை முழுக
ம்.
ம்.
அடிச்சிடாதீங்க.
என்ன தம்பிங்களே, உங்க எண்ணப்படியே எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சது போதுமா?
ஆ?
அ.
என்ன
ரொம்ப சந்தோஷம் சார்.
ஆ.
சந்தோஷம் தானே?
அண்ணா, மேடையிலே கேட்கணும்னு நினச்சேன், என்னண்ணா இப்படி மாறிட்டீங்க?
அது வந்து இப்போதான் எனக்கு நல்ல புத்தியே வந்திருக்கு. இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான்.
ஓ!
இந்த நல்ல புத்தியை கொடுத்த கடவுளை பார்க்க பழனிக்கு பாத யாத்திரையாக போயிட்டுருக்கேன்பா.
அப்போது நாங்களும் வரோம்.
ஆ.
நீங்களுமா? நீங்கள் என்னப்பா பண்ணீங்க?
அது
ஏய் என்னப்பா இந்த டைமண்ட் இன்னமும் உங்களை விட்டு போகல?
இந்த ஒன்று மட்டும் எங்கள் வீட்டில் இருந்துச்சு சார், அதான் கோயில் உண்டியில் போட்டுடலான்னு.
கோயில் உண்டி இல்லையா? இது எதுக்குப்பா உண்டியில் போடுற?
இது கோவிலுக்கு போச்சுன்னா இல்லாத மக்கள் சாப்பிட உதவியாக இருக்கும்.
ஏப்பா இதை பண்ண வசதியானவங்க நிறைய பேர் இருக்காங்க ஊரில். இது அந்த கடவுளை பார்த்து உங்களுக்கு கொடுத்ததுப்பா. இப்போ இதை தூக்கிட்டு போய் உண்டியில போடணுங்கிறீங்க, இது அந்த கடவுளுக்கே பிடிக்காதுப்பா. நான் ஒன்று சொல்லுவேன், தப்பாக எடுத்துக்காதீங்கப்பா. கோயிலுக்குன்னு நிறைய வருமானங்கள் வந்துட்டு தான் இருக்கு. அதுவும் இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டு கோவில் ஆக்கிரமிப்பு நிலங்கள்லாம் மீட்டெடுத்து நல்லது பண்ணிட்டு இருக்கு. அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ இதை வச்சு நீங்கள் ஒரு தொழில் பண்ணி அது மூலமாக ஒரு வருமானத்தில் நாலு பேத்துக்கு வேலை கொடுங்க, இன்னும் நாலு பசங்களை படிக்க வைங்க. அதை நீங்கள் ஆயிரம் சாமி கும்பிட்றதுக்கு சமம்பா. நான் சொல்கிறது சரிதானே?
ஆமால்ல.
சரிங்க சார்.
சரிதான்.
அ இல்ல. ஆ, ஆ
கரெக்டு தானே?
ஆ சரிண்ணா சரிண்ணா.
சரிதான்.
சரியா?
ம்.
கரெக்ட்டு.
இதை வச்சு தொழில் ஆரம்பிங்க.
சரிங்க சார். உங்களுக்கு தான் சார் thanks சொல்லணும்.
சரி, சரி.
எனக்கு எதுக்குப்பா thanks சொல்கிறீங்க?
ஆ.
நமக்கு மேலே ஒருத்தர் இருக்கானே அவனுக்கு சொல்லுங்க. அதுக்கப்புறம் முக்கியமா அவங்களுக்கு சொல்லுங்க.
Thanks.
உங்களுக்கா?
இவங்களுக்கு இல்லப்பா.
அ.
ஆ?
இவ்வளோ நேரம் நம்ம என்ன சொல்ல போறோம்னு பார்த்துட்டு இருந்தாங்களே அவங்களுக்கு சொன்னேன்.
ஓ, ரசிகர்களை சொல்கிறீங்களா?
ஓ,
பின்ன அவங்க இல்லைன்னா நாம எங்கப்பா?
அ, அ தேங்க்ஸுங்க. அ thanks.
உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி.
நன்றி.
ம்.